ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்த தெரியாமல் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்றாலும் கூட வழிநடத்தக்கூடிய இடத்துல எஸ்பி வேலுச்சாமி இரண்டாம் கட்ட நிலைமையில வலுவா இருக்கார். அவரை ஓரங்கட்டுவதற்காக அடுத்த நிலைமைக்கு எங்க வேலுமணி வந்து விடுவாரோ என்ற ஐயப்பாட்டில் இளங்கோவன் என்றவரை அங்கு உருவாக்கி விடுறார். அது மட்டுமல்ல, தான் எதை வேண்டுமானாலும் சாதிக்கக்கூடியதை சாதிப்பதற்கு எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய எந்த துரோகத்தை எவ்வளவு வன்மமான விஷயத்தையும் செய்யக்கூடியதற்கு சான்றாகத்தான் இன்றைக்கு வந்து ஏவி ராஜு அவர்களை, அதாவது சேலம் மாவட்டத்தில் மேற்கு ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய ஏவி ராஜு அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறார். இவர் வந்து வன்னியர் இனத்தை சேர்ந்தவர். அதே போல் மேற்கு கிழக்கு ஒன்றிய செயலாளராக வையாபுரின்னு ஒருத்தர் இருக்கார். சரி, ஏவி ராஜு கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்படுகிறார். இவற்றை எந்த விதமான தொடர்பும் யாரும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஒரு அறிக்கை விடுகிறார் எடப்பாடி பழனிசாமி. உடனடியாக சேலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஏவி ராஜு அவர் என்ன அறிக்கை பேட்டியை கொடுக்கிறார்னா, அதாவது என்னை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை, எந்த விதமான அருகதையும் இல்லை, எந்த விதமான எனக்கு முன் அறிவிப்பும் எதுவுமே கொடுக்கல, எந்த ஒரு கடிதமும் எதுவுமே கொடுக்கல. இப்போ ஏவி ராஜு என்ற ஒரு ஒன்றிய செயலாளரை நீக்குவதற்கு எனக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கணும், என்கிட்ட விளக்கம் கேட்க வேண்டும் என்று ஏவி ராஜு சொல்றார். ஏவி ராஜு என்ன சொல்றார்? என்னை கட்சியிலேருந்து நீக்கிட்டீங்க, எனக்கு முன் அறிவிப்பு எதுவுமே இல்லை, என்கிட்ட எந்த விதமான விளக்கமும் கேட்கல, நான் கையெழுத்து போட்டும் கொடுக்கல, நான் அப்படி என்ன தேச விரோத செயல்களை நான் செய்து விட்டேனா, என்னை ஏன் கட்சியிலேருந்து நீக்கினீங்க? நான் கிளை செயலாளராக இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தவன். எடப்பாடி பழனிசாமி கிளை செயலாளராக இருந்திருக்காரு, நான் அடுத்து ஒன்றிய செயலாளராக கூட இல்லை. பால் பண்ணையில் ஏகப்பட்ட ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. இதை பற்றி நான் வெளியில சொல்லுவேன், எடப்பாடி பழனிசாமியோட வண்டவாளத்தை நான் ஒவ்வொன்றா எடுத்து விடுவேன்னு சொல்றார். அப்போ தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்று நாம் ஏற்கனவே தொடர்ந்து செய்தி வெளியிட்டு இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை வழிநடத்த தெரியாமல் வழிநடத்தி கொண்டு இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட 1000 அடி குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை நாம தான் வெளியிடுறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்சமயமாக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை இந்த அளவுக்கு நம்ம வந்து அதிமுக தொண்டர்களோ பொதுமக்களோ சமூக ஆர்வலர்களோ சொல்லக்கூடிய செய்திகளை வச்சு நம்ம கடுமையாக விமர்சனம் பண்றோம். அதனால இந்த namathu zhagaram என்ற சேனலோ இந்த ழகரம் பத்திரிகை ஆசிரியரோ என்ன முழுக்க முழுக்க அதிமுக எதிர் கிடையாது. அதிமுக இந்த தமிழகத்திற்கு வேண்டும். ஏன்னா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி ஆளுமையாக இருந்ததுனால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது சுட்டி காட்டி கொண்டிருந்த ஒரு அருமையான ஒரு கட்சி, மாற்று கருத்து இல்லை. அது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை எந்த வகையிலும் சுட்டி காட்டவே இல்லை.
பெரிய அளவுக்கு MRK Panneerselvam வேளாண்மை துறையில் ஊழல் பண்றாரு, அதை முத வந்து சுட்டி காட்டல. அப்போ ஒவ்வொரு துறை ரீதியாக அதே மாதிரி KKSSR Ramachandran பெரிய அளவுக்கு வருவாய்த்துறையில் பெரிய அளவுக்கு ஊழல் பண்றாரு, அதெல்லாம் சுட்டி காட்டல. அப்போ துறை ரீதியாக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை edappadi palaniswami சுட்டி காட்டவில்லை. காரணம், கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்மளை தூக்கி உள்ள வைக்காம இருக்கணும்னா நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிஞ்சான் தட்டி கொண்டே இருக்கணும். பெயர் அளவுக்கு சும்மா போராட்டம் ஆர்ப்பாட்டம். ஆனால் உண்மையாகவே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிளை வரை ஒன்றிய செயலர் வந்து மாவட்ட செயலர், பேரூராட்சி, நகர செயலர் எல்லாருமே உழைத்து கொண்டிருக்கிறார்கள் கடுமையாக. எடப்பாடி பழனிசாமிக்காக வேண்டி இங்கே யாரும் உழைக்கல, கட்சிக்காண்டி உழைக்கிறார்கள். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த எடப்பாடி பழனிசாமியை தொடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த இன்னொருத்தர் பொதுச் செயலாளராக கொண்டு வரலாம். அது யார் வருவாங்கன்றதை காலம்தான் தீர்மானிக்கும். அமித்ஷா வந்து அம்மையார் sasikala அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறார், மோடி அம்மையார் sasikala அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறார். இப்படியான முரண்பாடு இருக்கு. அப்ப அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து உட்கார்ந்து பேசி அந்த அம்மா கட்சிக்குள்ள கொண்டு வரலான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இங்கே ஆட்டங்காலி படத்தாக்காளி. edappadi palaniswami எங்கே இருக்கணும்? ஜெயிலில் இருக்கணும். சரி, அது அப்பாற்பட்ட விஷயம். அது மேல் தலைமையில் இருக்கக்கூடிய தளபதிகளுக்கான யார் பதவியை பிடிக்கிறாங்கன்ற பதவிக்கான சண்டை. ஆனால் இந்த சேலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் AV ராஜுவை எந்த காரணமும் இன்றி, எந்த முன்னறிவிப்பும் இன்றி ஏன் கட்சியை விட்டு நீக்கினார்கள் என்பதற்கான விளக்கத்தை edappadi palaniswami ஒருபோதும் தரமாட்டார். அப்ப ஏதாவது பாஜகவை எதிர்க்கணும்னா CV Shanmugam, Jayakumar போன்றவர்களை பலிகடாவாக்கி கொண்டிருக்கிறாரே ஒழிய இவர் நேரடியாக பாஜகவை எதிர்க்க தெம்பும் திராணியும் துணிச்சலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கானா? இல்லை. அப்படிப்பட்ட edappadi palaniswami selam மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறார். இந்த சேலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வந்து சாதாரண செயல்பாடு கொண்டவர் இல்லைங்க, மிகச் சிறப்பான செயல்பாடு. எப்படி விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சொல்வார், அடிக்கு அடி உதைக்கு உதை, இல்லீகலுக்கு இல்லீகல் அப்படிம்பாரோ, தன்னிடத்தில் அன்பாக பழகினால் மிகவும் இவரும் அன்பாக பழகக்கூடியது. எதிர்த்தா எதிர்த்து தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பார். நிச்சயமாக இது பெரிய அளவுக்கு சேலம் மாவட்டத்தில் உட்கட்சி பூசல்ங்கிறது இது பெரிய அளவுக்கு வெடிக்கும். ஏன்னா அந்த சேலம் மாநகர மாவட்ட செயலாளர் இந்த கட்சிக்கு விரோதமான போக்களும் தொடர்ந்து பல பேரை ஏமாற்றி வருகிறார் என்றும், வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றுகிறார் என்றும், ரியல் எஸ்டேட்டு பல்வேறு விஷயங்களை edappadi palaniswami கிட்ட சொல்லியிருக்கார். புரட்சி தமிழர் என்று பட்டம் கொடுத்திருக்கிறாரே அவர்கிட்ட. அப்படி புகார் கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்போ நடவடிக்கை இல்லைங்கிற போது தான் இந்த கட்சியை விட்டு இவர் வந்து நீக்கப்படுகிறார் AV Raju. அப்போ இந்த நிலைமைக்கு ஏற்கனவே பலரை வந்து அன்வர் ராஜாவிலேருந்து ஓபிஎஸ்லேருந்து புகழேந்தில எல்லாத்தையுமே கட்சியை விட்டு நீக்கி நீக்கி இந்த கட்சியில் edappadi palaniswami என்ன சுகத்தை கண்டார்? அதாவது அம்மையார் ஜானகி அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இரட்டை புறா சேவல் சின்னம் என்கிற பொழுது இவர்கள் ஒருங்கிணைந்த ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அம்மையார் sasikala அவர்கள் மூலமாக அம்மையார் ஜானகி அவர்கள் பேசி ஒருங்கிணைந்த கட்சியாக இருக்கணும், இந்த கட்சி என்னால் பிளவுபட்டு போகக்கூடாது, இந்த கட்சி இன்னும் ஒரு ஆண்டு காலத்திற்கு நல்லா இருக்கணும்னு நினைச்சு அந்த கட்சியை ஒருங்கிணைத்தாங்க, விட்டு கொடுத்தாங்க. அந்த விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, மனப்பக்குவம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு காலமும் இல்லாமல் போகிறது. இப்படி விட்டு கொடுக்காமல் சின்ன ஒரு மாவட்டத்துக்குள்ள கட்சியை அடக்கணும், ஒரு பெரிய யானையை போய் சின்ன பானைக்குள்ள அடைக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். அது வெகுண்டெழுந்து வெடித்து சிதறி இது தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய பரவலாக இருக்கக்கூடிய கட்சி, இந்த கட்சிக்கு நீ பொதுச் செயலாளர் அல்ல என்று இன்னொருவரை தேர்வு செய்யக்கூடிய காலம் வெகு விரைவில் வரும். எல்லோரும் ஒன்று கூடி எடப்பாடி பழனிசாமி நீக்கக்கூடிய காலம் வெகு விரைவில் வரும். அது SP Velumani மூலியமாகவே நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த சேலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர் வந்து எப்படி சொல்றாருன்னா, அவர் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்த காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை அந்த சேலம் பகுதிக்கு வர வச்சு 55 இலவச திருமணத்தை நடத்தி வச்சிருக்கார். அப்படிப்பட்ட சிறந்த செயல்பாடு கொண்டவர், சிறந்த செயல்பாடு மிகவும் நன்றாக சேலம் மாவட்டத்திலே மிகவும் நன்றாக, அதே போல் வையாபுரி ஒன்றிய செயலாளரும் சிறந்த செயல்பாடு கொண்டதான், நம்ம ஒன்றும் குறைச்சி மதிப்பிடலை. அதே போல் சேலம் மாவட்டத்தில் அந்த எடப்பாடி சட்டமன்ற தொகுதிக்குள்ளர ஆர்கே நகரில் எப்படி ttv dhinakaran token கொடுத்து ஜெயிச்சாரோ அதே போல் இளங்கோவன் தான் அந்த டோக்கன் கொடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிவகை பண்ணார். இன்னும் பல்வேறு விஷயங்கள் எடப்பாடி பழனிசாமியை பற்றி செய்தி வெளிவர போகுது. எப்படின்னா, இந்த எடப்பாடி பழனிசாமி அந்த சேலம் மாவட்டத்துக்குள்ள ஒரு மாவட்டத்துக்குள்ள வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட தமிழ்குடி சாதிகளை ஏமாற்றுகிற வகையில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு, மற்ற இதர சாதிகளுக்கெல்லாம் 0.5%, 1%, எவ்வளவு பெரிய தில்லாலங்கடி வேலைகளை எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார் என்பதை எண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற வரை இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்லாது என்பதை உணர்ந்து கொண்டு கூடி பேசி எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்குங்கள் அப்படிங்கிற லெவலுக்கு வரப்போகும். நிச்சயமாக ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும்னு. என்னைக்குமே நம்ம செஞ்சது தான் நமக்கு திருப்பி வரும், அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும். அதே போல தான் அம்மையார் sasikala வாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து போக வேண்டும் என்று யாரும் நினைக்கல. ttv Dinakaran நினைக்கிறார், அது அப்பாற்பட்ட விஷயம். அமமுக அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வரணும், அதிமுக அழிஞ்சு போயிடணுங்கிற லெவலுக்கு அவர் நினைக்கிறார். அவர் போல மற்றவர்கள் நினைக்கவில்லை. ஓபிஎஸ், டிடிவி, அம்மையார் sasikala இணைந்து அரசியலை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் இல்லை. எது எப்படி பார்த்தாலும் இது போல சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் ஏவி ராஜு அவர்களை நீக்கியது போல இன்னும் பலரை இது போல நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன காரணம்னா, எடப்பாடி பழனிசாமியை புரட்சி தமிழர்னு சொல்லாமல் எடப்பாடி பழனிசாமின்னு யாராவது சொல்லிட்டா போதும், அவங்களெல்லாம் குறிப்பெடுத்து வச்சுக்கிறாங்களாம். ஜெயலலிதா அம்மையார் போல இவர் வந்து ஸ்டைல் பண்றாரு, ஆணவத்தின் போக்கில் ஆணவத்தின் உச்சத்திலே இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்று சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு ஒன்றிய செயலாளர் ஏவி ராஜு கடுமையாக புகார் தெரிவித்திருக்கிறார், குற்றம் சொல்லியிருக்கிறார். அவருடைய கைபேசி எண்ணுக்கு நம்ம தலவாசல் பகுதியில் இருக்கக்கூடிய நமது நண்பர் சரவணன் மூலமாக சேலம் மேற்கு ஒன்றிய செயலாளரோட கைபேசி எண் கிடைத்து அவருக்கு நம்ம தொடர்பு கொண்ட போது கைபேசி எடுக்கவில்லை. நிச்சயமாக அவரிடத்தில் நம்ம தகவல் கேட்டு மேலும் பல்வேறு செய்திகளை edappadi palaniswami இன்னும் எவ்வளவு பெரிய துரோகங்களை இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சேலம் பகுதியில் இருக்க மக்களுக்கும் துரோகத்தை செய்திருக்கிறார் என்ற செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருக்கும். நிச்சயமாக edappadi palaniswami இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டோ அல்லது அவர் ஒதுங்கிட்டோ அல்லது வேறு பதவியை பெற்றோ spvelumani போன்றவர்கள் அம்மையார் sasikala இவங்களெல்லாம் இணைஞ்சு பண்றாங்களா இல்லையாங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனாலும் கூட spvelumani நிச்சயமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக வருவார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது வந்து அம்மையார் சசிகலாவோடு இணைந்து செய்வாரா அல்லது இவர் தனியாக பாஜகவினுடைய ஆதரவோடு செய்வாரா என்பது விரைவிலே நடக்கும். அது இந்த எம்பி தேர்தலில் நடக்கலானாலும் எம்பி தேர்தல் முடிந்த பிறகு நடக்கும் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. ஏ வி ராஜெல்லாம் எஸ்பி வேலுமணிக்கு உறுதுணையாக இருப்பார் என்றும் பரவலாக பல்வேறு செய்திகளை சொல்கிறார்கள். என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.